ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை பார்க்க போகிறோம். மிகப்பெரிய ரகசியம். எல்லா மதத்தினரும் இறுதி காலத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க. அதில் இயேசுவின் இரண்டாம் வருகை நடக்கும், கல்கி பகவான் வருவார், நியாய தீர்ப்பு நாள் நடக்கும், இப்படியெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இறுதி நேரத்தில், அதாவது வருவாங்க ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் என்ன நடக்கும்? ஏன்னா மனிதர்கள் நினச்சிட்ருக்கிற அந்த இரண்டாம் வருகைன்றது கடவுளுடைய வருகை. ஆனால் அந்தந்த மதத்தினர் யாரை கடவுள் நினைக்கிறாங்களோ அவங்க வருவாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் ஆல்ரெடி வந்துட்டு போனவங்க. இந்த உலகத்தில் நடக்கிற விஷயங்கள் ஒரு நாடகம் மாதிரி. அதில் ஒருத்தருக்கு ஒரு முறை தான் பார்ட் அந்த உடம்புல, அந்த பேரில். ஆனால் மறுஜன்மம் எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் மறுஜன்மம் எடுக்கும்போது பேர், ரூபம் எல்லாமே மாறும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கிருஷ்ணர் மீண்டும் கிருஷ்ணராக வரமாட்டார், இயேசு மீண்டும் இயேசுவாக வரமாட்டார். ஆனால் மறுஜன்மம் எடுத்து அவங்க இங்கேயே தான் இருக்கிறாங்க, எங்கேயும் போகல. அவங்களுக்கே தெரியாது நம்ம தான் இயேசுவாக இருந்தோம், நம்ம தான் கிருஷ்ணராக இருந்தோம் அப்படின்னு. இதை கேட்குற உங்களில் ஒருத்தர் கூட அவர்களாக இருக்கலாம். ஸோ அவர்கள்தான் அதுவாக இருந்தாங்கன்றதே அவங்களுக்கு தெரியாத போது அவங்க நமக்கு என்ன ரகசியம் சொல்லிட முடியும் இல்லையா? ஸோ அப்படி யாருக்கும் தெரியாத, மனித இனத்திற்கு இதுவரைக்கும் தெரியவே தெரியாத ஒரு ரகசியம் கடவுளுக்கு மட்டுமே தெரியும். சிதம்பர ரகசியம்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த ரகசியத்தை சொல்ல தான் இறுதியில் இறைவன் வரார். அந்த இறுதி அப்படின்னும் பொழுது இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தை புரிஞ்சுக்கணும். இதில் முதல் பாதி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கமாகும், அடுத்த பாதி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் நரகமாகவும். இந்த பூமி திரும்ப திரும்ப சொர்க்கம் நரகம் சொர்க்கம் நரகம்னு மாறிட்டே இருக்குது. சொர்க்கத்தில் வந்து சுகமே சுகம், நரகத்தில் ஃபஸ்ட்டு பாவம் செய்கிறாங்க, அதுக்கப்புறம் பாவத்திற்கான தண்டனை கிடைக்கும். இப்போ நல்ல நியூஸ் என்னென்னா, நரகத்தின் இறுதியில் இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நரகம் முடிஞ்சு மீண்டும் சொர்க்கம் ஆக போகுது. ஆனால் அதுக்கு இதை சொல்வதற்காக நரகத்தின், அதாவது கலியுகத்தின் கடைசி நூறு வருடம் இறைவன் வரார். ஒரு வயோதிகர் உடலுக்குள்ளே பிரவேசிக்கிறார். ஏன்னா அவர் ஒருபோதும் பிறப்பதில்லை. தாயின் கர்ப்பத்தில் பிறந்தாலே மற்றதெல்லாம் மறந்துடும். ஸோ அதனாலேயே கடவுள் மட்டும்தான் அந்த பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வராதவர். ஆனால் அவர்கிட்ட தான் இந்த ரகசியம் இருக்குன்னா அதை சொல்கிறதுக்கு அவருக்கு உடம்பு வேணும், இந்த பூமிக்கு வந்தாகணும். ஸோ ஒரு வயோதிகர் உடலை பிரவேசமாகி அவருக்கு பிரம்மான்னு பேர் வச்சு அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த பிரம்மாவை தான் ஆதாம்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் மனிதன். முதல் மனிதனா அதுக்கு முன்னாடி மனிதனே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. கலியுகத்தில் எத்தனை பேர் இருக்கிறோம், அதில் கடவுளுடைய ஞானம் பெற்ற முதல் மனிதன்.
அவ்வளோதான். ஸோ அந்த பிரம்மா வாய் வழியாக இறைவன் கொடுக்குற ஞானத்தை முரளின்னு சொல்லுவோம். அந்த முரளியை கேட்பவர்கள் பிரம்மா குமார் குமாரிகள். அந்த முரளி எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்கிற லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ இப்போ கடவுள் சொன்ன ரகசியத்தை வச்சு தான் நம்ம எல்லா வீடியோவுமே போடுறோம். இன்றைக்கி நம்ம வெளிப்படுத்த போகிற மிகப்பெரிய ரகசியம் என்ன அப்படின்னா, ஆத்மாவை பற்றிய ஒரு மிகப்பெரிய ரகசியம். எப்படி இந்த உலகம் மோசமாச்சு இல்லையா? பாலாறும் தேனாரும் ஓடக்கூடிய பொன்னுலக பொன்னுலகமாக இருந்தது இதே பாரத பூமி தான் சொர்க்கமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குது? காமம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது தான் அங்கே குழந்தை பிறந்துச்சே தவிர காமத்தினால் கிடையாது. அதனால தான் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை இன்னை வரைக்கும் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றோம். அப்படி இருந்தவர்கள் இப்போ எங்கே போயிட்டாங்க? எங்கேயும் போல மறுஜன்மம் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் இழந்திருக்கிற நீங்களும் நானும் தான். எப்படி அனைத்தையும் இழந்தோம்? எப்படி இந்த பூமி நரகமாச்சு? பாவம் செய்யும்போது நரகம் ஆயிடுச்சு இல்லையா? நம்ம பாவம் செய்யும்போது தானாகவே அந்த சொர்க்கத்தில் உள்ள அந்த சுகங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்குது. அந்த சொர்க்கத்துடைய மிச்சம்தான் இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே. ஆரம்பத்தில் ஆத்மா அவ்வளோ தூய்மையாக இருக்கும். காமம்னா என்னன்னு தெரியாது, கோபம்னா என்னன்னு தெரியாது, பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்மாவுடைய பவர் குறையும், பேட்டரியில் சார்ஜ் குறையிற மாதிரி. குறைய குறைய என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் அந்த நல்ல குணங்கள் வந்து குறையும். கெட்ட குணம் வராது. எடுத்த உடனே ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் கெட்ட குணமே வராது. இந்த கெட்ட குணன்றது காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். இந்த ஐந்து விகாரம் ஆணிடமும் இதே ஐந்து விகாரம் பெண்ணிடம் உள்ள இணைந்த ரூபம் தான் பத்து தலை ராவணன். அவனுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு தான் அவன் வரான். ஏன்னா சொர்க்கத்தில் எல்லோரும் தன்னை ஆத்மான்னு உணர்வாங்க. ஆத்மானா உயிர். அது பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால் தான் இங்கே போட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஒருவரை ஒருவர் ஆத்மானே பார்த்து பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுது அப்படின்ட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க சதா ஆனந்தத்தை உள்ளிருந்தே அனுபவம் பண்ணுவாங்க, வெளியில் உள்ள விஷயத்தை சார்ந்து இல்லாமல். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்மா சக்தி இழக்க இழக்க ஆத்மான்றதை மறக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் ஆயிடுது. அப்போ தான் உடல் உணர்வுக்கு வராங்க. அப்போ உடல் உணர்வு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதெல்லாம் எட்டி பார்க்குது. ஸோ இதன் வசப்பட்டு அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியமும் பாவ காரியமாகுது. ஸோ அந்த பாவத்தின் விளைவாகத்தான் சொர்க்கத்தில் இருந்த அழகு, ஆரோக்கியம், செல்வம் எல்லாமே படிப்படியாக இழந்து திரும்புகிற பக்கமெல்லாம் நோய், நம்பிக்கை துரோகம், இயற்கை சீற்றம், நாடுகளுக்கு இடையில யுத்தம், உலகத்தை அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன இதில் ஒரு பெரிய ரகசியம் அப்படின்னா, ஆத்மா சக்தி இழக்க இழக்க உலகம் மாறிக்கிட்டே வருது. ஆரம்பத்தில் ஃபஸ்ட் கிளாஸாக முழு சொர்க்கமாக இருக்கிறத தான் சதோ பிரதான உலகம்னு சொல்லுவோம். அங்கே இருக்கிற ஆத்மா சதோ பிரதான ஆத்மா, அதாவது தூய்மை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சதோ பிரதானம் சதோ ஆகுது, செகண்ட் கிரேட். அடுத்தது தமோ ஆகுது, தேர்ட் கிரேட். சாரி ரஜோ ஆகுது. அடுத்தது கடைசி கிரேட் தமோ ஆகுது, தமோ பிரதானமாகுது. ஒன்றுத்துக்கும் உதவாதது, பூட்ட கேசுன்றோம் பாருங்க, அந்த ரேஞ்சுக்கு வருது கடைசியில். இதில் என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, இன் இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன் கிருஷ்ணர் வர முடியாது கலியுகத்துக்கு, ஏன் இயேசு வர முடியாது அப்படின்னா, அவங்க மறுஜன்மம் எடுத்து எடுத்து அவங்க ஆத்ம சக்தி இழக்குது. ஆனால் ஒருவேளை இவங்கெல்லாம் அப்படி நினைக்கிறது இல்லை இல்லையா, கிருஷ்ணர் அப்படியே கிருஷ்ணராகவே மேலே போயிட்டார், இயேசு அப்படியே இயேசுவாகவே. ஏன்னா அவங்க கீழே இறங்குறத நம்ம ஏற்றுக்க விரும்பலை. நம்ம கூட குழந்தையா இருக்கும்போது நல்லா தான் இருந்தோம், அப்படியே இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் அப்படியே இருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போகிறோம் இல்லை. ஒரு ஜென்மத்திலே இது நடக்குது, அடுத்தடுத்த ஜென்மம். ஸோ அப்போ அந்த கிருஷ்ணர் வந்து சொர்க்கத்தில் பிறக்கிற முதல் குழந்தை, அவ்வளோ தூய்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மை. அவர் தான் சொர்க்கத்தின் மகாராஜாவாக ஆகிறார். அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மையான ஆத்மா ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மையான உலகத்தில் தான் இருக்கும். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே தூய்மையாக தான் இருப்பாங்க, வரிசைக்கிரமாக இருக்கும். பட் அவங்க அவங்களுடைய சக்திக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்பாங்க. ஸோ அப்படி இருப்பவர்கள் நிரம்பிய உலகம் சத்தியுகம் ஆரம்பம். அது ஆத்மாக்கள் சக்தி குறைய குறைய யுகம் அப்படியே மாறுது. சத்தியுகம் திரேத்த யுகமாகுது, அடுத்தது இன்னும் சக்தி குறையும் போது துவாபர யுகமாகுது. ஃபுல்லாக சக்தி ஆல்மோஸ்ட் இழந்த அமாவாசை மாதிரி ஆத்மா சக்தி முற்றிலும் இழக்கிற நிலை வரும்போது கலியுகத்தின் இறுதி. அந்த நேரம்தான் இறைவன் வரார். வந்து ஒரு ரகசியம் சொல்கிறார். இந்த தூய்மை தான் ஆத்மாவுடைய சக்தியே. தூய்மையின் பலம், சுத்தம் சோறு போடும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க என்ன அர்த்தத்தில் சொல்கிறாங்களோ தெரில, அதுதான் உண்மை. சோறு, அதாவது இங்கே சுத்தன்றது வெளிப்புற சுத்தம் மட்டும் கிடையாது, ஆத்மா சுத்தமாக இருக்கிறது. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற அழுக்கான எண்ணம் இல்லாமல் இருக்கிறது. அப்படி இருந்தது சொர்க்கத்தில். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லைட்டாக அழுக்கு படிஞ்சு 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 இப்போ ஃபுல்லாக அழுக்காயிடுச்சு. அப்போ அழுக்காகும் பொழுது ஆத்மா, எல்லா ஆத்மாவும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அழுக்காக ஆக அப்படியே உலகமே அப்படியே கீழான நிலையை நோக்கி போகுது.
இப்போ கடைசி நூறு வருடம் இறைவன் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறாரா? இந்த ஞானத்துடைய சாரம் என்னென்னா, சொர்க்கத்தில் எப்படி ஆத்மான்ற உணர்வில் இருந்தீங்களோ அதே மாதிரி இப்பயும் ஆத்ம உணர்வுக்கு வாங்க. ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுதுன்றதை திரும்ப திரும்ப உங்களுக்குள்ளே சொல்லி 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 உடல்ன்றதே மறந்துடணும். இதோடைய நினைவு தான் பக்தியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த மாதிரி ஓம் நம சிவாய திரும்ப திரும்ப சொல்கிறது அல்லது எழுதுகிற பழக்கம் இருக்குது. அது இறுதியில் இறைவன் வந்து கொடுக்குற பயிற்சி. நான் உடம்பு கிடையாது, ஆத்மான்ற உணர்வில் இருந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அவரை தான் அல்லா பரமபிதான்னு மற்ற மதத்தினர் சொல்கிறாங்க. கடவுள் ஒருத்தர் தான். ஆத்மா புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்குது, பரமாத்மா செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். உண்மையிலே ஆத்மாக்களாகிய நாம அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வந்தோம். உலகம் அழியும் போது மறுபடியும் அங்கே தான் போகணும். அழைச்சிட்டு போகிறதுக்கு தான் கடவுள் வந்திருக்கிறார். ஆனால் அது சொர்க்கம் கிடையாது, அது பரந்தாமம் அல்லது பரலோகம்னு சொல்லுவோம். அங்கே போயிட்டு மறுபடியும் சொர்க்கத்துக்கு வருவோம். ஆனால் உலகம் அழியும் போது எல்லா ஆத்மாவும் மேலே போயிடும் ஃபஸ்ட்டு. ஆனால் எல்லா ஆத்மாவும் சொர்க்கத்துக்கு வராது. சொர்க்கத்துக்கு தகுதியானால் தான் வரும். என்ன தகுதி அடையிறது? நான் சொன்னேன் இல்லையா, ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மையாக இருக்கும்போது அது சொர்க்கம்னா, அதே மாதிரி இப்போ நீங்கள் தூய்மை ஆயிட்டு மேலே போயிட்டீங்கன்னா சொர்க்கத்துக்கு வந்துடுவீங்க. அந்த தூய்மை ஆகிறதுல கொஞ்சம் குறை இருக்குதுன்னா இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தூய்மையின் சக்தி குறைந்த பிறகு நீங்கள் வருவீங்க. இந்த ரகசியம் புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. இப்போ இறுதியில் என்ன நடக்கும்? ஒரு பயங்கரமான அமானுஷ்யம் நடக்கும். என்ன நடக்கும் அப்படின்னா, ரெண்டு ரகசியம் கடவுள் சொல்கிறார். ஒன்று, நாம் இப்போ இந்த உடம்புல இருந்துக்கிட்டே முயற்சி பண்ணுறோம். இந்த உடம்புல இருந்து தான் முயற்சி பண்ண முடியும். ஆத்மான்னு ஒன்று வந்து சிவ பரமாத்மாவை நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதெல்லாம் மீண்டும் மீண்டும் உடல் உணர்வுக்கு எடுத்துகிட்டு வரும். உடல் உணர்வுனால தான் அந்த விகாரம் வருது. அந்த விகாரம் இன்னும் உடல் உடல் நான்ற உணர்வை தூண்டும். ஸோ அதனால் இது இல்லாத அளவுக்கு இறைவனை நினைத்து நினைத்து நான் ஜோதி அதுலேயே கவனம் இருக்க இருக்க கொஞ்சம் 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 கொஞ்சமாக உள்ளிருந்தே ஆனந்தம் வர ஆரம்பிக்கும். சொர்க்கத்தில் எப்படி இருந்துச்சோ அதே நிலை அடைவீங்க. அதே நேரத்தில் இந்த கலியுகத்தில் திரும்புகிற எதுவுமே உங்களுக்கு சுகத்தை கொடுக்காத மாதிரி மாறிடும். இல்லை, நிறைய இயற்கை சீற்றம், யுத்தங்கள் பார்க்குறோம், உறவுகள் எல்லாம் ஏமாத்துறதை பார்க்குறோம். அப்போது மனுஷனால் தாங்க முடியாது ஒரு லெவலுக்கு மேலே துக்கத்தை. அது இல்லாமல் இன்றைக்கி உடம்பும் தாங்காத ஒரு உடம்பா, தமோ பிரதான உடம்பா வேற இருக்குது.
இப்போ கடவுள் ஒரு ரெண்டு ரகசியம் சொல்கிறார். என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த உடம்புல இருந்துக்கிட்டு இறைவனை சதா நினைவு பண்ணிட்டு, இறைவனை தவிர வேறு எந்த எந்த நினைவும் இல்லாத அளவுக்கு முயற்சி பண்ண பண்ண அந்த நிலையை அடையலாம். ஆனால் குடும்பத்தில் இருப்பீங்க, எல்லா வேலையும் செய்வீங்க, ஆனால் புத்தி மட்டும் இறைவனோடவே இருக்கணும், இறைவனுடைய குழந்தை அப்படிங்கிறது. எதுக்கு இப்போ தூய்மையாக்குறார்? சொர்க்கத்துக்கு போகிறதுக்காக. அப்போ நான் சொர்க்கத்தில் இருந்தவன் தான் மீண்டும் சொர்க்கத்துக்கு போகிறேன். அந்த எண்ணத்தை திரும்ப திரும்ப உருவாக்கணும். நீங்களும் முயற்சி பண்ணணும். இறைவன் கொடுக்குற ஞானம் முரளின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை தினம் தினம் படிக்க படிக்க அது ஃபுல்லாகவே உங்களை வந்து ஆத்ம உணர்வுக்கு எடுத்துகிட்டு போகும். படித்ததை திரும்ப திரும்ப மனசுக்குள்ளே அசை போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி வெளி உலக கவர்ச்சியிலெல்லாம் மயங்காமல் இறைவன் நினைவிலே நிலைக்க முடியுது அப்படின்னா கடவுள் சொல்கிறாரு, இந்த உடம்புல ஆத்மா இருக்காது, வெளில வந்துடும்ன்றார். இது ஒரு ரகசியம். ஏன்னா எப்படியும் உலகம் அழிய போகுது, அதுக்கு முன்னாடி நீங்கள் வெளில வந்துடுவீங்க. வெளியில் வர்றது மட்டும் இல்லை, இங்கே இருக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த கலியுகத்தில் எதன் மீதும் உங்களுக்கு ஈர்ப்பு இல்லை, கலியுகத்தை பற்றிய சிந்தனையே இல்லைன்னும் போது கலியுகத்தை விட்டு தப்பிச்சிடும். ஆனால் வழக்கமாக என்ன பண்ணுவாங்க, இந்த உலகத்தையே தாத்தா பாட்டி பேரன் மனைவி குழந்தை சொத்து இதையே நினச்சிக்கிட்டே இறப்பாங்க. அதெல்லாம் இந்த பூமியில் தானே இருக்குது, மீண்டும் மீண்டும் இங்கே பிறப்பாங்க. ஸோ இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் கடவுள் இந்த பூமியில் இருக்கிற எதையும் நினைக்காதுங்க, இந்த உடம்பை உங்கள் உடம்பை கூட நினைக்காதீங்க, வெறும் ஒளியாக உங்களை உணர்ந்து பரமாத்மா தீபத்தை நினைவு பண்ணிக்கிட்டே இருங்கன்ற. ஸோ ஆத்மா தூய்மையாயிட்டா உடம்பை விட்டு மேலே போயிடலாம். ஆனால் உலகம் அழியும் போது தான் மேலே போக முடியும் அந்த பரந்தாமத்துக்கு. அது வரைக்கும் என்ன ஆகும்னா, இந்த பரந்தாமத்துக்கும் பூமிக்கும் இடையில் ஒரு ஒளி உலகம் இருக்கும், அதை சூக்ஷ்மலோகம்னு சொல்லுவோம். அங்கே போயிடும், ஒளி உடலோடு போயிடும். இந்த உடலை எடுத்துகிட்டு போக முடியாது, ஒளி உடலோடு போயிடும் ஆத்மா. அப்படி போகிறது முதல் லட்சியம். ஏன்னா உலக அழிவும் போது இந்த சில நிறைய படங்கள்லாம் வந்திருக்கு இல்லையா, அந்த இடம் அழிகிற மாதிரி இருக்கும், அந்த நேரம் அப்படியே பறந்துக்கிட்டே போய் தப்பிச்சிடுவாங்க. ஆனால் உலகமே அழியும் போது எங்கே போவாங்க இல்லையா? எங்கேயே போனாலும் தப்பிக்க முடியாது. நீங்கள் ஸ்பேஸில் இருந்தாலும் தப்பிக்க முடியாது, கடலுக்கு அடியில் இருந்தாலும் தப்பிக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, சில நாடுகள் அப்படி பண்ணுறாங்க, கடலுக்கு அடியில் ஒரு டன்னலை உருவாக்கியிருக்கிறாங்க, மேலே அணுகுண்டு போட்டு கீழே போயிடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் யாரும் தப்பிக்க முடியாது. தப்பிங்கன்னா இறைவனுடைய வழிப்படி நீங்கள் மேலே போயிடலாம். சரி, இது இது ஒரு ரகசியம். அடுத்து ஒரு ரகசியம் கடவுள் சொல்கிறாரு, ரொம்ப ரொம்ப முக்கியமான ரகசியம்.
இன்றைக்கி முரளியில் தான் கடவுள் அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது என்ன ரகசியம் அப்படின்னா, எப்படி ஆத்மா தூய்மையாயிடுச்சுன்னா இந்த உடம்புல இருக்காதோ அதே மாதிரி ஆத்மா, நான் சொன்னேன்ல ஆரம்பத்தில் ஆத்மா சக்தி இருக்கும், தூய்மையின் சக்தி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக நைன்டி நைன் நைன்டி எயிட் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் கடைசியில் கொஞ்சம் இருக்கும். அதை நிலவோடு ஒப்பிடுவார். நிலா பௌர்ணமி இருக்குல்லையா, அப்படி முழு பௌர்ணமியாக இருக்கிற ஆத்மா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அமாவாசை வருது. ஆனால் அமாவாசை ஃபுல்லாக ஆகலை, கொஞ்சம் சக்தி இருக்குது, ஒரு பிறை அளவு. ஸோ அதனால தான் அந்த மூன்றாம் பிறைன்றது எல்லா மதத்துலையுமே ஃபேமஸாக இருக்குது. ஸ்லைட்டாக சக்தி இருக்குது. ஒருவேளை அந்த சக்தியும் காலி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புல இருக்க முடியாதுன்றார். ஏன் இப்போ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. தூய்மையாகி உடம்பு விட்டு போகிறது, இது பிடிக்காம நீங்கள் போகிறீங்க. ஆனால் இவங்க தூய்மை இழந்து இழந்து கொஞ்சமாவது, அதாவது பாருங்களேன், ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்தி இருந்தால் சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் இருக்கலாம், நைன்டி நைன் பர்சன்ட்னா அடுத்த ஜென்மம், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்தந்த சக்திக்கு ஏற்ப. ஆனால் அங்கே ஜீரோவுக்கு வரும்போது இந்த உடம்புல கூட இருக்க முடியாத ஒரு நிலை வந்துடும். சத்தியுகத்துக்கும் போக முடியாது, அப்படியே பேய அலைய வேண்டியதுதான். இது பயங்கரமான எச்சரிக்கை. இது இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக காமம் சார்ந்த பாலியல் குற்றங்கள் நிறைய நடக்குது இல்லையா? அது வந்து இந்த உலகியல் சட்டத்தின்படி ஒரு தப்புன்னு வரும்போது தான் அது ஒரு பெரிய விஷயமா நம்ம பேசுகிறோம். ஆனால் பாலியல் குற்றத்தில் ஈடுபடுறவன் காமத்தில் ஈடுபடுறதை விட அதிகமாக மனைவியோட இன்டர்நெட் மூலமாக காமத்தில் மனிதர்கள் ஈடுபட்டுட்டு தான் இருக்கிறாங்க. எப்படி ஈடுபட்டாலுமே தப்பு தான். உடம்பால் இல்லை, மனசால காமம் சார்ந்த எண்ணம் வைத்தாலே. காம மகாசத்ருன்னு கீதையில் இருக்கும். ஏன்னா கொஞ்சோண்டு ஒட்டிக்கிட்டு இருக்குது பாருங்க ஆத்மால சக்தி, அந்த சக்தியை சீக்கிரமாக இழக்க வச்சிடும். ஏன்னா வேக வேகமாக ஆத்ம சக்தி இழந்ததுக்கு முக்கியமான காரணமே காமம் தான்றார். புராண கதைகளில் இது வந்து நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. பாண்டவர்களுடைய அப்பா பாண்டு மகாராஜா காம வயப்பட்டு மனைவி கட்டிப்பிடிக்கும் போது தான் இறப்பார். அவங்களுக்கு முந்தைய ஜெனரேஷன் விசித்திர வீரன் ஏதோ ஒரு பேர் வரும், ரெண்டு பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் பார்த்திங்கன்னா காமத்திலேயே மூழ்கி இறந்து போயிடுவார். ஆக்சுவலாக மகாபாரதத்துடைய அந்த கடைசியில் மகாபாரத யுத்தத்தின் பொழுது மகாபாரதத்திலேயே ரொம்ப கடுமையான தண்டனை யாருக்கு கொடுக்கப்படும்னா அஸ்வத்தாமனுக்கு தான் கொடுக்கப்படும். ஏன்னா அவன் வந்து பாண்டவர்கள் வம்சத்தையே அழிக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த பெண்ணின் கர்ப்பத்தில் பாண்டவர்களுடைய வாரிசு இருக்குதுன்ட்டு கர்ப்பத்தில் போய் அழிச்சிடுவான் ஒரு அஸ்திரத்தை விட்டு. ஸோ அது ஒரு மிகப்பெரிய பாவம்ன்ட்டு அவனுக்கு கிருஷ்ணர் கொடுக்குற சாபம் என்னென்னா, நீ கடைசி வரைக்கும் உடம்பு இல்லாமல் அலைவாய், உனக்கு உடம்பே கிடைக்காது அப்படின்ட்டு. அதுதான் கடைசி இது. ஸோ அப்போ அங் அங்கே கதைப்படி வேற ஒரு விஷயம் மாதிரி தெரியும். ஆனால் யோசிச்சு பாருங்கள், எல்லாமே ஒரு ஜாடமாடையாக தான் இருக்கும் எல்லா மதத்துலையுமே. அதை அப்படியே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இன்றைக்கி வந்து அபார்ஷன் நடக்குதுல்ல, அதை நீங்கள் டைரெக்டாக பொருள் எடுத்தால் அபார்ஷன் தான். அப்போ அபார்ஷன் பண்ணணுக்கெல்லாம் அந்த மாதிரி தண்டனை கிடைக்கும்னா எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே அபார்ஷன் ஆயிடுதுன்னு தான் நினைக்கிறேன், இல்லையா? சரி, அது ஒன்று. தானாக அபார்ஷன் ஆகுது, இவங்க அபார்ஷன் பண்ணுறாங்க. அடுத்தது கருத்தடை சாதனம் பயன்படுத்தி காமத்தில் ஈடுபடுறது. எல்லாமே ஒரே கணக்கு தான். ஏன் கரு உண்டாகக்கூடாது, அதுதானே அவங்களுடைய லட்சியம். ஸோ உண்டான கருவை அழிக்கிறது மட்டும் இல்லை, நீ கருவே உண்டாகக்கூடாது, ஆனால் எனக்கு காமம் வேணும்னு நினைக்கிறல்ல. மொத்தத்தில் என்னென்னா காமம், வேறு ஒன்றும் கிடையாது. அங்கே அதை அதை கொலை பண்ணுறதை விட மிகப்பெரிய பாவம் காமம்ன்றது தான் அங்கே முக்கியமான விஷயம். அப்போ இதே பைபிளில் கூட ஒரு கதை வரும். ஓனான் அப்படின்னு ஒருத்தன் இருப்பான். அவங்க அண்ணன் வந்து இறந்துடுவான். இப்போ அண்ணனுடைய மனைவி இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளுக்கு வாரிசை கொடுக்கணும், அது அந்த காலத்து சட்டம் அப்படின்னு புரிஞ்சிக்கிறாங்க படிக்கிறவங்க. அப்போ அவன் என்ன பண்ணுறான், கல்யாணம் பண்ணிக்கிறான். ஆனால் குழந்தை பிறந்துச்சுன்னா இது அண்ணனுடைய வாரிசு ஆகிடும், அப்படி ஆகக்கூடாதுன்ட்டு அவன் வந்து விந்த வெளியில் விட்டுறான் அப்படின்னு இருக்கும். ஸோ கேட்குறதுக்கு அருவருப்பு மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே உள்ள மெசேஜ் என்னென்னா, நிஜத்தில் அது மாதிரி யாராவது அண்ணன் மனைவியை கல்யாணம் பண்ணுவாங்களா? அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் அவன் அதுக்கு முன்னாடியே ம அண்ணன் மனைவியை மரியாதையாக பார்ப்பானா ஃபஸ்ட்டு? இல்லையா? அத்தை பொண்ணு இருக்கிறா, அப்போல்லாம் அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ சின்ன வயசுலேருந்தே அவன் நம்மளை முறை பொண்ணு அந்த ஒரு ஆசையிலே எல்லாம் இருப்பான். அப்போ அண்ணன் இறந்தா அடுத்தது அது எனக்கு தான் அப்படின்னு நினச்சா மரியாதையாக இருப்பானா? யோசிச்சு பாருங்கள். ஸோ அப்போ அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, உறவுகள் இல்லையா, அது புனிதமான உறவு. அண்ணின்றது தாய்க்கு சமம் இல்லையா? அந்த காலத்தில் அப்பா அம்மா இறந்தாங்கன்னா அண்ணன் அண்ணி தான் வளர்ப்பாங்களே எல்லோரையும். ஸோ அம்மா அப்பானே கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி உறவோடவும் காமம் வைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஸோ அவர்களோடு இருந்தாலும் சரி, அந்த உறவுக்கு ஈக்குவலானவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த வயது இல்லையா, வயது எந்த வயதாக இருந்தாலும் அதை காமம் தலைவிரிச்சு ஆடும்போது இப்படி நடக்கும். கள்ளத்தொடர்பு இல்லையா, அண்ணியோட கள்ளத்தொடர்பு, தம்பி மனைவியோட கள்ளத்தொடர்பு, தங்கச்சி சரி மனைவி தங்கச்சியோட கள்ளத்தொடர்பு, ஃப்ரெண்டோட கள்ளத்தொடர்பு, திரும்ப பல விதம் எல்லா விதமான கள்ளத்தொடர்பும் நடந்துகிட்டு இருக்குது. மகனுடைய ஃப்ரெண்டோட கள்ளத்தொடர்பு, மகளுடைய ஃப்ரெண்டோட கள்ளத்தொடர்பு. ஸோ இந்த மாதிரி கள்ளத்தொடர்பில் இருக்கிறவங்க வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்க மாட்டாங்க இல்லையா? காமம் மட்டுமே அவங்களுடைய லட்சியம். ஸோ அதைத்தான் விந்தை வெளியேற்றியதால் கடவுள் தண்டனை, கோபப்பட்டார், அவர் அவரை அவனை கொன்று போட்டார் அப்படின்னு வரும். ஸோ மொத்தத்தில் என்னன்னா, எப்போவுமே இறந்தால் டக்குன்னு பிறந்துடும், ஆனால் உடம்பே எடுக்க முடியாத மாதிரி ஆகிடும் கடைசியில் இல்லையா? அந்த உடம்பே ரொம்ப மோசமாக இருக்குது, இதுக்கப்புறம் எங்கே மோசமாக கொடுக்கறது? அதனால் அவ்வளோதான், இந்த உடம்பும் இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத அளவிற்கு அவங்க நிலை மாறிடுது. இப்போ என்ன வித்தியாசம்? அப்போ கடவுளுடைய ஞானத்தை கேட்குறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களும் உடம்பு விட்டு போகிறாங்க, இவங்களும் உடம்பு விட்டு போகிறாங்க. என்ன வித்தியாசம்? ஆக்சுவலாக கடவுளுடைய ஞானத்தை கேட்குறவங்க முன்னாடியே போயிடுவாங்க. ஆனால் எங்கே போவாங்க? உலகம் அழியிறது, அந்த அந்த அழியிறதுக்கு முன்னாடி மேலே போயிடுவாங்க. அப்போ கீழே இருந்தாங்கன்னா துடிப்பாங்க. அதான் வித்தியாசம் இல்லையா? உடலை எடுக்கக்கூடிய தகுதியை இழக்கிறாங்க காமத்தில் காமத்தில் விழுந்து அப்படிங்கிறதுனால அவங்க கீழே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய கவனம் இங்கேயே இருக்கும். ஆனால் இவர்களுடைய கவனம், இறைவனுடைய ஞானத்தை எடுத்தவர்களுடைய கவனம் பூமியில் உள்ள எதன் மீதும் இருக்காது, கலியுகத்தின் உள்ள எதன் மீதும் இருக்காது. அவர்களுக்கு மேலே பரந்தாமத்துக்கு போகணும், அடுத்தது சொர்க்கத்துக்கு வரணும், இதே தான் அவங்களுக்கு சிந்தனையில் இருக்கும். அது இந்து மதத்தில் ஒரு பழக்க வழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. சுடுகாட்டில் பார்த்தீங்கன்னா வெட்டியான்னு சொல்லுவான், பிணத்தை சுற்றி வரும் பொழுது அந்த குடத்தை தூக்கிட்ட வாரிசு சுற்றுவாங்களே, அப்போ சொர்க்கம் போகிறோம் கைலாயம் போகிறோம், சொர்க்கம் போகிறோம் கைலாயம் போகிறோன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்கன்னுவாங்க. ஸோ கைலாயம் வந்து பக்தியை பொறுத்த வரைக்கும் சிவன் வாழற இடம், சொர்க்கம் விஷ்ணு வாழற இடம். ஆனால் உண்மை என்னென்னா இதே பூமி தான் சொர்க்கமாக இருக்குது. அப்போ அவங்க சொல்கிற கைலாயம் சிவன் வாழற இடம்னா அது பரந்தாமம். அப்போ ஆத்மா பரந்தாமத்துக்கு போயிட்டு சொர்க்கத்துக்கு வரணும் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியாது, அப்படியே சொல்கிறாங்க. ஸோ அப்போ ந நிறைய சொல்லுவாங்க இல்லையா, படிநிலைகள் இருக்குது, மேலே இந்த லோகம் அந்த லோகம். ஆக்சுவலாக என்னென்னா பூமி இதுதான், இங்கே தான் நடிப்பு நடக்கும் உடம்பு மூலமாக. உடம்பு இல்லாமலும் இங்கே தான் பேயாக சுற்றுவாங்க. ஆனால் இந்த இறைவன் நினைவிலிருந்து உடல் உணர்வை முற்றிலும் வென்றவர்கள் மேலே போயிடுவாங்க. ஆக்சுவலாக தேவதைகள் கால் கீழே படாதுன்னு சொல்கிறது உண்மையிலே இவர்களைத்தான் சொல்கிறது. சூக்ஷ்ம உடலோட மேலே போகிறவங்கள சூக்ஷ்ம தேவதைகள்னு சொல்லலாம். அதாவது தேவதைகளுக்குரிய குணம் இருக்கும், ஆனால் உடம்பு வரல, சூக்ஷ்ம உடலில் இருக்கிறாங்க. கடவுளை வந்து அதை ஃபரிஸ்தான்னு சொல்லுவார். கிறிஸ்தவ மதத்தில் அவங்கள தான் ஏஞ்சல்னு சொல்லுவாங்க. முஸ்லீம் மதத்தில் மலக்குகள்னு சொல்லுவாங்க. யார்? இறைவனுடைய ஞானத்தை எடுத்தவர்கள். அவங்க சொர்க்கத்துக்கு போகிற லட்சியத்தில் சொர்க்கத்தின் குணத்தோடவே இருக்கிறனால அவங்க ஏதோ சொர்க்கத்திலேருந்து வந்த மாதிரியே தான் அவங்கள அவங்கள பார்த்தா தெரியும். குணாதிசயங்கள் இங்கே இருக்கிற மாதிரி காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எதுவுமே இருக்காது. வேறு யார்? நாம தான் அந்த அந்த நிலையை அடைவோம். பிரம்மகுமாரிகள் மூலமாக இறைவன் கொடுக்கிற ஞானத்தை கேட்டு அதை சின்சியராக பயிற்சி பண்ணால் அந்த நிலையை அடைஞ்சிடலாம். கேட்காதவர்கள் கடைசியில் சாகும்போது சங்கரா சங்கரான்னு சொல்லி என்ன பிரயோஜனம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ எப்படியா இருந்தாலும் மேலே போய் தான் ஆகணும். ஆனால் பேயாவே அலைஞ்சு, நீங்கள் பேயா அலைஞ்சாலும் அந்த ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சுற்றி தண்ணி இருக்குது, கடலே கடல் வந்து அந்த பூமியை மூ மூடுற அளவுக்கு அலை வரும். கடைசியில் பயங்கரமான பிரளயம் வரும். அப்போ வந்து துடிக்கும் ஆத்மா. நிறைய பேருக்கு இந்த மாதிரி கனவெல்லாம் கூட வந்திருக்கும். ஸோ அந்த நேரம் நெருங்கிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த பயத்தில் இருக்கும். ஆனால் நாம் இந்த உடம்புல இருந்துக்கிட்டே இந்த உலகத்தை நினைக்காதனால நம்ம மேலே இருப்போம். ஆனால் சகோதர ஆத்மாக்கள் கீழே இருக்கிறாங்கன்னு தெரியும். அவங்க மேலே வரணுன்ற சுபமான எண்ணம் மட்டும் வைப்போம். நம்ம வைக்கிற அந்த எண்ணம் அவர்களுக்கு அமைதி சக்தியை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கணக்கெல்லாம் முடித்த பிறகு மேலே வருவாங்க. ஸோ அப்படி எல்லோரும் மேலே போயிடுவாங்க. சொர்க்கத்துக்கு தகுதியானவர்கள் சொர்க்கத்துக்கு வந்துடுவாங்க. ஸோ துக்கம் நிரம்பிய இந்த கலியுகம் அழிந்து சுகம் மட்டுமே நிரம்பிய சொர்க்கமாக மாறப்போகுது. அதுக்கு இடையில் இப்படி ஒரு அமானுஷ்யம் நடக்க போகுது. அதனால் தூய்மையாகி இந்த உடலை விடுறது தான் புத்திசாலித்தனமே தவிர தூய்மையை ஃபுல்லாக இழந்து இந்த உடலை விடுற மாதிரி முட்டாள்தனம் உலகத்தில் எதுவும் கிடையாது. ஸோ இதில் என்ன ஒரு கொடுமை தெரியுமா? நாம் வந்து அதாவது உலகம் அழியும் போது உடலை விடுறது ஒன்று, இன்னொன்று அதுக்கு முன்னாடியே கூட சக்தி ஃபுல்லாக இழந்துட்டாலும் அப்படி தான் பேயை தான் சுற்றிட்டு இருக்கணும். இதில் என்ன கொடுமைன்னா, இந்த காமம் சார்ந்த எண்ணம் உடம்புல இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பெண்ணை நினைத்தால் நினைக்க தான் செய்ய முடியும், போக முடியாது. ஆனால் இந்த உடலை விட்டுட்டு நீங்கள் பேயாக இருந்தீங்கன்னா நினச்ச அடுத்த செகண்ட் அங்கே போயிடுவீங்க. அப்போ உடம்பை விட்ட அப்புறம் இதை விட நிறைய பாவம் செய்வீங்க. ஸோ அப்போ அந்த பாவம் செய்ய செய்ய தான் தண்டனையும் பயங்கரமாக கிடைக்கும். உலக அழிவே அதனால தான் நடக்குது. ஏன்னா உடம்புல இருந்துக்கிட்டே உங்களால் மனதை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா உடம்பை விட்ட பிறகு நீங்கள் நினைக்கிறது உங்கள் முன்னாடி வந்து நிற்கிதுன்னா அப்போ எங்கே உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ண முடியும்? அப்போ எப்போ கண்ட்ரோல் ஆகும்? நிஜமாகவே உலகம் ஃபுல்லாக அழியும் போது அந்த பதற்றத்தில் பயத்தில் வேறு எதையும் நினைக்காம எங்கேயாவது தப்பிச்சா போதுன்ற ஒரு எண்ணம் தவிர எதுவுமே இல்லாத நிலை அளவுக்கு உலகம் மாறும் மோசமாக.
ஸோ அதுதான் தண்டனை. அதுக்கு முன்னாடியே தப்பிச்சிடணும். அந்த சொர்க்கமும் இறைவன் இருக்கிற அந்த இடமும் மட்டுமே, இறைவனை மட்டுமே நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி நினைத்து நினைத்து நான் தூய்மையாகி சொர்க்கத்தில் தேவதையாக ஸ்ரீ நாராயணனாக மாறுன்றது சதா மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஓடுனா நாம் தப்பிக்கிறது மட்டும் இல்லை, நம்ம சகோதர ஆத்மாக்களையும் கடைசியில் காப்பாற்றுறதுக்கான, ஆனால் தண்டனை அனுபவித்த பிறகு தான் அவங்கள காப்பாற்ற முடியும். ஸோ அப்போ கூட காப்பாற்றுற பொறுப்பு நமக்கு இருக்குது. அப்படி காப்பாற்றினதுனால தான் நம்ம கோயில் கட்டி கும்பிட்றாங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இறைவன் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக முரளின்ற பேரில் கிடைக்கிது. யூடியூப் வெப்சைட்ஸ்லேயும் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். Thanks for வாட்சிங்.